ஞானிகள் தன்னை ஏமாற்றியதை ஏரோது கண்டு மிகுந்த சீற்றம் கொண்டான். அவன் அவர்களிடம் கருத்தாய் கேட்டு அறிந்ததற்கேற்ப காலத்தை கணக்கிட்டு பெத்லகேமிலும் அதன் சுற்றுப்புறமெங்கும் ஆள்களை அனுப்பி 2 வயதுக்கு அதற்கும் உட்பட்டுமான எல்லா ஆண் குழந்தைகளையும் கொன்றான். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 16வது வசனம். இன்றைக்கு குற்றமில்லா பாலகர் திருநாளாய் நாம் கொண்டாடுறோம். அதாவது எந்த பாவமும் செய்யாத, எந்த தவறும் செய்யாத குழந்தைகள் அநியாயமாய் இந்த ஏரோது அரசனால் கொல்லப்பட்ட ஒரு நிகழ்வு. அதாவது இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்போடு இது தொடர்புடையதாக இருக்கிறது. அதாவது ஞானிகள் 3 பேர் வராங்க இல்லையா, இயேசு குழந்தையை காண்பதற்காக வராங்க. அவங்க வந்து சேரும் போதே ஒரு 2 வயசு ஆயிட்டு இருக்கும் அப்ப ஆண்டவருக்கு. அதனால்தான், ஏன்னா அவங்க பிறப்பிலே தேடிட்டு இருக்கிறாங்க. இந்த நட்சத்திரம் தோன்றின உடனே இங்க யூதருக்கு ராஜா எங்கோ பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, 3 நாடுகளிலிருந்து, இந்தியாவிலிருந்து கூட கஸ்பார் போயிருப்பார், 3 நாடுகளிலிருந்து 3 அரசர்கள் போய் அரசர்கள் ஞானிகளா இருந்திருக்கிறாங்க. அவங்க தான் என்ன பண்றாங்க, போய் தேடுறாங்க. தேடும் போது அவங்களுக்கு கிடைக்கல. அப்போ இவங்க எகிப்துக்கும் பெத்லகேமுக்கும் இந்த பெற்றோர் குழந்தைய வச்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அதனால இயேசு குழந்தைய காண 2 வருஷம் என்ன பண்றாங்கனாக்கா இவங்க வந்து தேடிட்டே இருக்கிறாங்க. அப்போ இந்த ஞானிகளுக்கு அந்த ஏரோது சொன்னது, நீங்க போய் குழந்தைய பார்த்துட்டு வாங்க, நானும் அந்த குழந்தைய போய் பணிந்து கொள்றேன்னார். ஆனா ஞானிகளுக்கு தூதர் அறிவித்தபடி வந்த வழி செல்லாமல் வேறு வழியா போயிட்டாங்க. ஏன்னா ஏரோது குழந்தையை கொன்னுடுவான்னு ஒரு பயம். அப்ப இவங்க வேறு வழியாய் போனதுனால என்ன நடந்தது, இந்த 2 வருஷமா இந்த ஏரோது காத்துட்டு இருக்கிறாரு. அந்த ஞானிகள் திரும்பி வரல, அரசர் தன்னை காண வரல. அப்போ இவர் என்ன பண்றாருன்னா, அப்ப 2 வருஷத்தை கண கால்குலேட் பண்ணி 2 வயதுக்குட்பட்ட அத்தனை ஆண் குழந்தைகளை கொன்று போடுமாறு ஒரு கட்டளை பிறப்பிக்கிறது. அப்போ அந்த பகுதியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 67 ஆண் குழந்தைகள் மரித்ததாக வரலாறு சொல்லுதுங்க. அப்போ அந்த அத்தனை குழந்தைகளை பறி கொடுத்த 2 வயசு வரைக்கும் பெற்றோர் வளர்த்திருக்கிறாங்க குழந்தைய. அநியாயமாய் ஆண் குழந்தைகளை கொல்லும் பொழுது எவ்வளவு பெற்றோர் துடித்திருப்பாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் பத்தி நம்ம மத்தேயுலே சொல்லப்படுகிற ஒரு அழகான ஒரு விஷயம் வந்து பதிவு செய்கிறார் மத்தேயு ஆசிரியர். என்னன்னா, இஸ்ரேல் மக்கள் பாபிலோனுக்கு அவர்கள் நாடு கடத்தப்பட்ட போது அவங்க அந்த பாபிலோன் போகும்போது அந்த ராமா வழியா போறாங்க. போகும்போது ராகேலுடைய கல்லறையில ராகேல் வந்து அழுகுறாங்க. ஏன்னா என் மக்கள் எல்லாம் வந்து அடிமைகளா போறாங்களே, அகதிகளா போறாங்களே, ராகேல் வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்காக அழுத குரலை கேட்டது. அப்ப அன்னைக்கு ராமாவிலே அழுத குரல் இன்றைக்கு இந்த குழந்தைகள் எல்லாம் கொன்றவுடன் அந்த ராமாவிலே கேட்ட அதே குரல் இங்கேயும் கேட்கிறது. அழுகிறார்கள் பெற்றோர். அந்த 2 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை தலைகளை துண்டிக்கும் பொழுது, அவரை கொன்று போடும் பொழுது, அந்த பெற்றோர் அந்த குழந்தைகளுடைய சடலங்களை ஏந்தி கொண்டு அவர்கள் ஒப்பாரி வைத்து அழுகிறதை நாம காண முடிகிறது. அப்போ இயேசு கிறிஸ்து ஒரு குழந்தையை காப்பாற்றுவதற்கு எவ்வளவோ குழந்தைகள் அன்றைக்கு உயிர் தியாகம் செய்தாங்க. அப்ப இதெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும் தானே. அவர் வளர வளர இதெல்லாம் அவர் மனசுல ரொம்ப கஷ்டம் இருக்கு. ஏன்னா அவர் பிறக்கும் போது இடம் இல்லை, யாரும் வந்து பார்க்கல, அவருக்கு ஒண்ணுமே இல்லை, வெறுமையாய் அந்த அவர் பிறந்தார். ஒரு இறைமகன் வந்து சாதாரணமாய் ஏழ்மையின் ரூபமாய் அவர் வந்து பிறந்தார். அப்ப அவருக்கு நிறைய எதிர்ப்புகளும் இவர் வாழ்க்கையில வந்தது. இப்படி ஒண்ணு ஒண்ணா இவர் கட்டத்தில் வரும்போது இவருக்கு மனசுல ஒரு இது இருந்திருக்கும். ஏன்னா என்னுடைய பிறப்புல எத்தனையோ குழந்தைங்க செத்து போனாங்களே, இது அவர் மனசுல இருந்துட்டே இருந்தது. அதனாலதான் இவர் பாருங்க, அதுக்கு ஒரு ஏற்ற நேரம் வரும்பொழுது அந்த பலியான அவங்களுக்கெல்லாம் வந்து அவர் வந்து நன்றி கடன் சொல்லித்தரார். எப்படின்னா, அன்றைக்கு இவர் ஒருவர் காக்க அநேக குழந்தைங்க மரித்து போனாங்க. இன்னைக்கு எத்தனையோ உலகம் அனைத்தும் இருக்கிற மக்கள் மீட்பு பெற இவர் ஒருவர் தன்னுடைய உயிரை கொடுத்தார், இவர் ஒருவர் பலியானார், உலகமெல்லாம் மீட்கப்பட்டது. அப்படி என்றால் இந்த இயேசு நம் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார். இன்னைக்கு குற்றமில்லா பாலகர் அந்த திருநாளை கொண்டாடி வருகிற சூழலிலே எங்கெல்லாம் குழந்தைகள் அநியாயமாய் தண்டிக்கப்படுகிறார்களோ அதையெல்லாம் நாம் நினைத்து அவர்களுக்காக மன்றாட ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். நாம் இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எண்ணற்ற குழந்தைகள் பலியாவதை ஆண்டவர் நீர் விரும்புவதில்லை. இன்றைக்கும் ஆண்டவரே இந்த குழந்தைகளுடைய மரணங்களை நீர் ஏற்பதில்லை. ஆண்டவரே, பெற்றோருக்கு வேண்டிய ஆறுதலை நீர் தாரும். உம்முடைய கரங்களிலே நாங்கள் குழந்தைகளை நாங்கள் அர்ப்பணிக்க நீர் ஆசீர்வதியும். இயேசு ஜெபிக்கிறோம் அன்பின் கடவுளே, ஆமென்.